Hi friends, welcome to Priya's Madurai Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
காஞ்ச மொச்சப்பயிரில் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து ஒரு டேஸ்டியான புளிக்குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணதில்லைன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்புறம் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு காஞ்ச மொச்சப்பயிரை குக்கரில் அஞ்சு விசில் வச்சு முக்கால் பாகம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மொச்சப்பயிர் அப்படின்றதுனால இந்த அளவுக்கு விசில் வச்சாதான் நல்லா வெந்து வரும். இப்போது குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாந்தும் ஒரு ஸ்பூன் கடுகுழுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா தாளித்து விட்டுட்டு இது கூட ஒரு பதினஞ்சு உரிச்ச பூண்டு பல் வந்து சேர்த்துக்கிறேன். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா வதங்கினதுமே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் லேசான பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதுமே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்ல பழுத்த தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அந்த தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அது வதங்கினதும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காவும் சேர்த்துக்கிறேன். நாலு கத்திரிக்காய், ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடலாம். இது வெந்துட்டுருக்கப்போ அரைச்சி சேர்க்குறத ரெடி பண்ணிடலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு பதினஞ்சு தேங்காய் பீசஸ் சேர்த்துக்கிறேன், குட்டி குட்டி பீசஸாக. அஞ்சு சின்ன வெங்காயம், மூணு மீடியம் சைஸ் பூண்டு பல், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரம் கம்மியாக வேணும்னா பச்சை மிளகாயோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அஞ்சு நிமிஷம் இந்த காய்கறிகள் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மொச்சைப்பயிறு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இது வந்து முக்கால் பாகம் வேக வச்சுருக்கேன். இப்போது இது கூட சேர்த்து வேக வைக்கும் போது நல்லா முழுசாக வெந்து வந்துடும். இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த ஸ்பூனில் நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு பொடின்னு சொல்லுவோம்ல, அது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ரெண்டு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு நிமிஷம் ஒரு கொதி வந்ததுமே இது கூட குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுட்டு ஒரு விசில் வச்சோம் அப்படின்னா காய்கறிகள் நல்லா வெந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வச்சா காய்கறி வேகுமோ அந்தளவு பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு விசில் வந்துருச்சு. காயெல்லாம் நல்லா வெந்து குழம்பு மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.